காஃப் 31 35வது வசனங்கள் வரைக்கும் பாருங்க. வ உஸ்லிஃபத்தில் ஜன்னத்து லில் முத்தகீன கைர பஈத். நாளை மறுமையில சுவர்க்கம் தூரமில்லாமல் மூமின்களுக்கு நெருக்கமாக்கப்படும். உஸ்லிஃபா ஜுல்ஃபா விளங்கிட்டா மிகவும் நெருக்கமாக என்ன செஞ்சிடும், கொண்டு வரப்படும். ஹாதா மா தூ அதூன லிகுல்லி அவ்வாபின் ஹஃபீத். ஹாதா மா தூ அதூன லிகுல்லி அவ்வாபின் ஹஃபீத். ஒவ்வொரு ஹஃபீதான அவ்வாபுகளுக்கும் இது அளிக்கப்படக்கூடிய வாக்கு அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அவ்வாபுகளுக்கும் ஹஃபீதுகளுக்கும் யாருக்கு நெருக்கமாக கொண்டு வரப்படும்? முத்தகீன்களுக்கு நெருக்கமாக கொண்டு வரப்படும். இது யாருக்கு அளிக்கப்படுகின்ற வாக்கு? ஒவ்வொரு முத்தகீன்களுக்கு அவ்வாபு ஹஃபீத் என்ற சிஃபத் என்ன செய்யும், இருக்கும். அப்ப அவ்வாப் ஹஃபீத் என்றா என்ன அப்படி என்று சொன்னால், அவ்வாப் என்றது நம்ம ஏற்கனவே ஒரு பார்த்தோம். அவர் தௌபா செஞ்சு உள்ளத்துல நல்லவராயிருக்கிறாரு, தௌபா செஞ்சு நல்லமல்களை செஞ்சுக்கன்னு என்ன செய்யறாரு, மீள்றாரு. இது அடிக்கடி அவர் என்ன செய்யறாரு, பிழை விட்டா அடிக்கடி செய்யறாரு, பிழை விட்டா உடனே மீண்டுறாரு. இது அவர்கிட்ட இருந்துச்சு. ஹஃபீத் என்ன, ஹஃபீத் என்ன என்பதற்கு தஃப்சீர்கள்ல சஹாபாக்களுடைய சில தஃப்சீர்களை நம்ம பார்க்கிறோம். என்ன ஹஃபீத் என்றா, அவர் தன்னது ஒவ்வொரு தவறையும் அப்பப்ப ஞாபகப்படுத்தி கொண்டுவார். ஒரு மஜ்லிஸ் இருந்து எழும்புற டைம்ல இங்க என்ன நான் பிழை செய்தேன், ஒரு இடத்துல இருந்து போற டைம்ல இங்க நான் என்ன பிழை செய்தேன், ஒரு டிஸ்கஷன் முடிஞ்சு திரும்புற டைம்ல இங்க என்ன நான் பிழை செய்தேன், ஒரு போனை பேசிட்டு வைக்கிற நேரத்துல இங்க நான் என்ன செஞ்சேன், நான் என்ன பிழை செய்தேன். நம்ம அப்படி இல்லையே, பெருசா செஞ்சா தான் நமக்கு ஹிஃபுல் லைக்கும் விளங்கிட்டா. அதுவும் ஒரு 10 வருஷத்துல செஞ்ச பாவமெல்லாம் மறந்துடும். பாவம் செஞ்சுட்டு 3 நாள் தான் பள்ளிக்கு வந்திருப்பான். ஆனா அவர் அடுத்தவங்களுக்கெல்லாம் கடும் அட்வைஸ் ஆகி விளங்கிட்டா. எப்படின்னா இந்த மாதிரி வாழ்றது தான் அழிவுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம். அப்படி இப்போதானே பள்ளிக்கு வந்தான், இப்போதானே ஆரம்பிச்சுக்கிறான், அதுக்குள்ள அடுத்த பாவிகள் எல்லாத்தையும் மட்டம் தட்டி உங்களை மாறிக்கிறோம், இந்த பள்ளிக்கே செட் ஆகாது. இவன் அவன் ஒண்டா தான் இருந்தான் 3 நாளைக்கு முந்தி, சரியா? ஆனா ஒரு 3 நாள்ல இவர் வந்து என்ன வேற இடத்துக்கு போயிடுவார். இந்த மாதிரி இருப்பவர்கள் அல்ல. ஹஃபீத் என்று சொன்னால் அவர் அந்த நிமிஷம் அந்த மஜ்லிஸ் விட்டு எழும்பின உடனே நம்ம என்ன, அதனால தான் நாங்கள் என்ன சொல்றோம், மஜ்லிஸை முடிச்சோன்னு என்ன சொல்றோம், கஃபாரத்துல் மஜ்லிஸ் என்றோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக். அதாவது என்னது ஒரு வார்த்தை கடைசியா சொல்றோம் என்ன, இந்த வார்த்தையை நம்ம தொடர்ந்து சொல்றோமா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், அந்த வார்த்தையா, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். 3 துஆ ஒன்று ஒன்று கன்ஃபியூஸ் ஆயிடும், சரியா? ரைட். இந்த துஆவை நம்ம சொல்லிட்டு கடைசி அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக், நான் இஸ்திக்ஃபார் செஞ்சு யா அல்லாஹ் உன் பக்கம் என்ன செய்கிறேன், மீளுகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்றோம். அல்லாஹ்வின் பக்கம் நம்ம மீளுகிறோம். இது ஒரு கஃபாரத்துல் மஜ்லிஸ், மஜ்லிஸுடைய கஃபாரான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பள்ளிக்குள்ள ஒருத்தர் என்ன செய்றாரு, உமிழ்ந்து விடுகிறார். அதனுடைய கஃபாரா அதை வந்து புதைக்கணும் என்றாங்க. மண் இருக்கக்கூடிய காலம் நம்ம ஒரு இடத்துல ஒரு அசுத்தம் விட்டா, இன்றைக்கும் சில மக்களை நீங்க பார்ப்பீங்க, ஒரு சாதாரண ஒரு முடியை கண்டாலும் பள்ளியிலேருந்து என்ன செய்வாங்க, எடுத்துட்டு போய்கிட்டு இருப்பாங்க. விளங்கிட்டா? இது வந்து ஒரு. ஆனா அதே நேரத்தில் பக்கத்துல ஒருத்தர் இருப்பாரு, அவர் அசிங்கங்களை அதை போட்டுக்கிட்டு இப்படி போட்டுக்கிட்டு என்ன செய்வார், அந்த இடத்த அதை பத்தி அவர் கணக்கே இருக்காது. அப்ப ஹஃபீல் என்றவன் இந்த இடத்துல உள்ள என்ன பாவம், அதான் அடுத்தவனுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறது இல்லை, நான் இந்த சின்ன விஷயத்தை கூட பாவமா தான் நினைப்பேன், அடுத்தவனுக்கு சொல்றது இல்லை, அது ஒரு பிரச்சனை. சரியா? நீங்க உள ரீதியாக அதுல ஒரு கணக்குல வச்சுக்கிட்டு இருப்பீங்க எல்லாத்தையும். அவர் அவ்வாபின் ஹஃபீத் என்றால் நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், இந்த பாவத்தை செஞ்சுட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வு அவருக்கு என்ன செய்யும், எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். இவர்தான் ஹஃபீத். தான் என்ன குறை செஞ்சேன், தான் என்ன பிழை செஞ்சேன், இதை செஞ்சிருக்க கூடாது, இந்த மாதிரி நான் நடந்திருக்க கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு அவர் வருவார். இதுதான் ஹஃபீத் என்று சொல்றவர். தான் என்ன பாவம் செய்யற. ஃபுதைல் இப்னு இயாத், அடுத்ததா சுஃபியான் தௌரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஒரு மஜ்லிஸ்ல என்ன செய்றாங்க, ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறாங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறாங்க. அப்படி பேசிக்கிட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் எல்லாம் முடிஞ்ச உடனே சுஃபியான் தௌரி ஒரு ஜுஹுதில உலகப்பற்றின் மேல அப்படி ஒரு முன்மாதிரியான நபர். ஃபுதைல் இப்னு இயாத் ஆபிதுல் ஹரமைன், ஹரம் ஷரீஃப் மக்கா மதீனாவுடைய இபாதத்தால் என்று மக்கள் பேர் வைக்கிற அளவுக்கு அவருடைய இபாதத் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு மஜ்லிஸ் எழுப்பின உடனே சுஃபியான் தௌரி சொல்ற, நான் இது வந்து ஒரு முபாரக்கான ஒரு மஜ்லிஸாக அமைந்திருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி நான் என்ன செய்கிறேன், நான் ஆசை வைக்கிறேன். உடனே ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமுல்லா சொன்னாரு, அந்த மஜ்லிஸ் இது நான் அமர்ந்த மஜ்லிஸுகளிலே மோசமான மஜ்லிஸாக அமைந்து விடுமோ என்று பயப்படுகிறேன் நான். இவர் தான் ஹஃபீத். இதான் அடையாளம். ஏன் அப்படின்டா கேட்கிறாரு, உங்கள்கிட்ட உள்ள வார்த்தைகளிலே மிகச்சிறந்த நல்ல கருத்துக்களை, தகவலான கருத்துக்களை தேர்ந்தெடுத்து என்னோட பேசணும்னு நீங்க நினைக்கலையா? என்னட்ட உள்ளதிலேயே இருக்கிறதுல சிறப்பான பாயிண்டான விஷயங்களை உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நான் நினைக்கலையா? ரெண்டு பேரும் அப்படித்தானே மஜ்லிஸ்ல உட்கார்ந்தோம். அப்ப இரண்டு பேர்ட்ட என்ன கலந்துருக்குது, ஏதோ ஒரு வகையில அந்த வார்த்தை அதுல வரல, ஏதோ ஒரு வகையில நம்மளை அழகுபடுத்திக் கொள்ற, ஆடம்பரப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை ரெண்டு பேர் பேசக்குள்ள என்ன செஞ்சிடும், சாதாரணமா வந்துடும். அப்ப எப்படி இந்த மஜ்லிஸ் ஒரு முபாரக்கான மஜ்லிஸ் நாம் முடிவுக்கு வாரது? ஹுதூது நஃப்ஸ் ஒன்று இருக்குதே, எங்களுக்கு ஒரு உள்ள ரீதியாக நான் கொஞ்சம் உயர்வு என்ற போன்ற ஒரு எண்ணத்தை காட்ட வேண்டிய ஒன்று நமக்கு தெரியாமலே இருக்குதா இல்லையா? அதனால அந்த மஜ்லிஸ்லையும் தெளிமினாலும் கஃபாரத்துல் மஜ்லிஸ் என்ன வேண்டும், இஸ்திக்ஃபார் வேண்டும், தௌபா வேண்டும். தொழுகையை முடிக்கிறோம், சலாம் சொன்ன என்ன சொல்றோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்றோம். வணங்கிட்டா? அப்போ எனவே தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு ஹஃபீத் என்று சொன்னால் அந்த இடத்துடைய மஜ்லிஸ்ல கூட நான் என்ன தவறு செஞ்சப்ப லிக்குல்லி அவர் தான் அவ்வாபா இருப்பார். ஹஃபீத் தான் எப்பயும் என்ன செய்வாரு, அவ்வாபா இருப்பார். ஏண்டா அவனுக்கு பாவம் அடிக்கடி ஞாபகம் வரும். ஹஃபீல் தான் அவ்வாபாக இருப்பார். இப்ப என்ன சொல்ற டைம்ல கூட உங்களுக்கு பாவங்கள் ஞாபகம் வரும், நீங்க மீள்றது ஞாபகம் வரும், எல்லாம் வரும். ஏண்டா ஒரு மனுஷன் தனியே இருந்தா அவனை மாதிரி ஒரு நல்லவன் இல்லை.
தனியை யோசிச்சீங்கன்னா, தனியை உங்களை பற்றி நீங்க முஹாசபத்து நஃப்ஸ் செஞ்சீங்கன்னா உங்களுக்கே அழுக வரும். பதவி என்று நம்ம எப்பயா ஆசைப்பட்டுக்கிறோமா? விட்டு தான் கொடுத்திக்கிறோம். சுப்ஹானல்லாஹ், என்னைய மாதிரி நிறைய பேர் இருக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வளர்ப்பு சூழ்நிலை அப்படி இருக்காது. என்னைய மாதிரி பொறுமையாக இருந்தது இது கோபக்காரனும் யோசிக்கிற விஷயம். என்னைய மாதிரி பொறுமை, ஏன்னா கோபம் எவ்வளவுக்கு கூட அவ்வளவுக்கு அவன் பொறுமையை பெருசாக நினைப்பான். நீங்கள் எவ்வளோ கோபக்காரனிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு நீங்கள் பொறுத்த இடங்களை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல பொறுமையாக நினைப்பீங்க. ஏன்னா உங்களோட கோபத்தின் அளவால் உங்களுக்கு பொறுமை பெருசாக வழங்கும். நீங்கள் எவ்வளவுக்கு கஞ்சத்தனம் அதிகமாகிறீங்களோ அது மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் உஸ்மான் அலி அவங்களோட தர்மமாக நினைப்பீங்க. ஏன்னா கஞ்சத்தனம் கூட, அதனால கொஞ்சம் கொடுக்குற பெருசாக விளங்கும். சரியா? இது இயற்கமா ஒண்ணுமே செய்யலாது. அதனால தான் தர்மம் பயான்கள் கஞ்சர்களுக்கு பயனளிக்கிறது இல்லை பெரும்பாலும். ஏன்னா அவன் வந்து சின்ன தர்மத்தையும் மலை தர்மத்துக்கு என்ன செஞ்சிருவான், சஹாபாக்கள் தர்மத்துக்கு நினைச்சிட்டு இருப்பான் கஞ்சத்தனத்தால. இதனால இந்த சப்ஜெக்ட் நமக்கு எடுபடுவது இல்லை. எனவே புரிஞ்சுக்கொள்ளணும். இதல்ல எங்க நீங்க உங்களை டெஸ்ட் பண்ணணும் தெரியுமா? மனைவியோட பேசக்குள்ள எப்படி பேசிக்கிறீங்க, பிள்ளையோட பிரச்சனை வரக்குள்ள எப்படி பேசிக்கிறீங்க, பாவம் என்று உங்களுக்கு மூஞ்சியில சொல்லி காட்டுற டைம்ல என்ன சொல்லிக்கிறீங்க பாருங்க. நீங்க இயற்கையில மனைவி பார்த்து ஒரு வார்த்தை சொல்றோம், அது பிள்ளையை பார்த்தாலும் ஒரு நண்பரை பார்த்து சொல்றோம், உன்னால தான் நான் முன்னேறேன், நீ இல்லை என்று சொன்னால் எனக்கு இந்த முன்னேற்றம் என்ன செஞ்சிருக்காது, வந்திருக்காது. எவ்வளவு பணிவா சொல்றோம். அதே வார்த்தையை ஒரு நாள் வைஃப் ஞாபகம் வச்சு என்னால தானே நீங்க முன்னேறினீங்கன்னா எப்படி திருப்பி பாரு, உன்னால முன்னேறினன்றது ரெண்டாவது சப்ஜெக்ட், அது நான் சொன்னது இந்த கருத்துல இல்லைன்னு விளங்கிடுறோமா இல்லையா? அப்ப நீ சொன்னதையே அடுத்தவன் சொல்லக்குள்ள எப்படி போட்டியா மாத்திடுறோம். நீ தானே சொன்ன நேத்து, அதுக்கு இன்றைக்கு நீ அண்டைக்கு காணாத தப்சீர்லாம் கண்டு நாலு வகையா பிரிச்சிடுற. சரியா? இது எங்கிருந்து உனக்கு வருது? ஹுதூதுன் நஃப்ஸ். இதெல்லாம் சும்மா வெளியாகாது. நம்ம ஏன்னா எடுத்த இடத்துல ஒரு இடத்துல நம்ம அஹ்லாக்ல பெரிய உச்சகட்டம் நினைச்சிடுறோம். மோதல் நேரத்துல தான் நம்மளே பார்க்கணும், நம்ம எந்த இடத்துல நிக்கிறோம் என்பதை பார்க்கணும். மோதல் நேரத்துல தான் ஒரு மனிதன் வந்து என்னென்ன இடத்துக்கு போறான்னு பார்க்கணும். அது கோபம் வரும் வரைக்கும் நல்லவனாக இருந்துட்டு இருப்பான். கோபம் வர முந்தி முன்னால் உள்ளவனை ஏசுவான். கோபம் வந்தோடனே தனக்கே ஏசுவான், நான் குலகாரன், எனக்கு ரெண்டு முகமிக்கிடுவான். விளங்கிட்டா? கோபம் வந்தோடனே அவனுக்கு ரெண்டு, அவன் முனாஃபிக்ன்றது அவன் சொல்றான். சரியா? எனக்கு ரெண்டு முகம், நீங்க இந்த இட முகத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க, நேத்திர முகத்தை கண்டீங்க முன்னுக்கால நிக்க மாட்டீங்க. சிலர் தௌபா செஞ்சு நல்லா திருந்தி நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவர் என்ன சொல்லுவார்னா, என்ன பழைய முகத்தை பார்க்கணுமான்னு கேட்பார். அப்ப என்னடா ஐஸா பில் இஸ்ம், என்ன பாவத்துல பெருமை, தௌபா. இவர் எப்படி ஹஃபீத்? இவர் ஹஃபீத் அல்ல. அப்ப எனவே நீங்க மோதல்ல தான் நீங்க யாருன்னு பார்க்கணும். தனியே இருந்தா எல்லாரும் தக்குவாதாரி தான். தனியே தன்னையை பத்தி யோசிச்சு பார்த்தா கண்ணால கண்ணீர் மட்டும் தான் என்ன செய்யும், போகும். ஏண்டா அவர் உள்ளம் எப்பொழுதுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்த மனிதர்களுடைய விஷயத்தில் உள்ளத்துடைய பேசிக்கான சட்டம் என்ன தெரியுமா? கெட்ட எண்ணம். தன்னுடைய விஷயத்தில் எப்பொழுதுமே அடிப்படை என்ன தெரியுமா? நல்ல எண்ணம். இங்க உங்களை பற்றிய தவறுகளை நீங்க எடுத்துக்கொள்றதுக்கு போராடணும், அங்க அவர்களை பற்றிய நலவுகளை எடுத்துக்கொள்றதுக்கு போராடணும். இது இயற்கை. நீங்க உங்களே நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நீங்க எப்பொழுதுமே வாதியாகத்தான் இருப்பீங்க, லோயராக. அடுத்தவரை நினைச்சீங்கன்னா எப்பயும் ஜட்ஜா தான் இருப்பீங்க.
மாற்ற இயலாது. எனவே இதுல போராடணும், கஷ்டப்படணும். இந்த இடத்துல இருந்தா தான் நம்முடைய தர்பியா பயிற்சி வரும். அதனால அவ்வா பண்ணோடனே உடனே எல்லாரும் அவ்வா புக்கில் என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது. ஹஃபீதன் உடனே வந்துடக்கூடாது. கம்பேர் பண்ணி பாரு, எந்தெந்த பாயிண்ட் யாரா எங்களோட மோதின டைம்ல என்ன அஹ்லாக்கில் நாங்கள் இருந்தோம், விளங்கிட்டா? இது தாயே உங்கள்கிட்ட வந்து சொல்லி காட்டுறா. என்ன நம்ம நினைக்கிறோம், நம்ம உடனே தௌபா செஞ்சு தாயிட்டு திரும்பி போறோம் தானே என்ன நினைக்கிறோம்னு வைங்க. தாய் ஒரு நாள் சொல்றா, நீ எப்ப என்னோட உருப்படியா பேசுகிறாய், எப்ப பேசினாலும் பாஞ்சு விழுறதும் மறுப்பு சொல்றதும் சொல்றதை தின்றதை சொல்லி காட்டுறேன்னு சொன்னா மறுபடி மாறிடுவோம். மறுபடியும் என்ன செஞ்சிருவோம், மா அப்படியெல்லாம் உலகத்துல இருக்க இயலாது, நான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாம் இல்லை, என் திருப்பி பேத்துரும். ஆதாரமும் சைத்தானுக்கு எது ஆதாரம்? குர்ஆன். சரியா? சைத்தானி ஆதாரத்தை குர்ஆன்ல இருந்து கொண்டு வந்து என்ன செய்வோம், வச்சுக்கிட்டு இருப்போம். இவர் எப்படி ஹஃபீத்? ஹஃபீத் என்றா தண்ட பாவம் உடனே அங்கீகரிக்கிற இடத்துல இருப்பான். அவன் என்ன செய்வான்? அதாவது நம்ம அல்லாஹ் துவா என்ன சொல்றோம், வஅதரஃப்து பிதம்பி, காலை மாலை துவால சொல்றோமா இல்ல, அல்லாஹ் அன்த ரப்பில, எனது பாவங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏற்றுக்கொள்வது மிக உயர்ந்த ஒரு இடம். அப்ப ஹஃபீல் என்ற இடத்துக்கு வரணும்டா, நான் என்ன பாவம் செய்கிறேன், எது செஞ்சுட்டு இருக்கிறேன், என்ன தவறு செய்கிறேன், என்ன மாதிரி நடந்து கொள்கிறேன் என்றது உடனுக்குடன் ஒவ்வொரு மஜ்லிஸ்ல, ஒவ்வொரு ஃபோன் கால்ல, ஒவ்வொரு இதுல தூக்கத்திலேயாக இருந்தாலும் கூட இது தவறா பிள்ளையா என்ற ஒரு இருந்தா அவர் அவ்வாபாக வாழ்வார். உண்மையான இஹ்லாஸ் தக்வா அவரை தூண்டும். யா அல்லாஹ், நான் தௌபா பிழை செஞ்சிட்டேன், நான் தௌபா செய்கிறேன், இது நான் செய்ய மாட்டேன் என்று அடிக்கடி அல்லாஹ்வோட இதை செஞ்சு கொண்டிருந்தேன்னா ரப்புக்கும் அலம் பிமா ஃபீ நுஃபூசிக்கும், உங்களை உள்ளதா அல்லாஹ் தஆலா அறிவார். இப்போ இது ஹஃபீல்.